தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி போற்றி. அருளே வடிவான அன்னபூரணி உடனமர் கங்காதரீஸ்வரர் ஆலயத்தின் பெரும் விழாவாக பிரம்மோற்சவ விழாவிலே நமது ஆற்காட்டைச் சேர்ந்த அன்பு நெஞ்சம் நம்ம ஆலயத்தினுடைய ஆஸ்தான நாதஸ்வர வித்துவானாக இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்களை போற்றி வணங்கி, இறைவன் பக்தியால் நாம் பாடும்போது மகிழ்ந்து நமக்காக மயங்கி கிடக்கிறான். அதைவிட இசையில் அவன் மயங்கி கிடப்பான் என்பதற்கு நம்முடைய ரவிக்குமார் அவர்கள் இசை என்பது மிக அற்புதமான இசை. தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற வள்ளுவனுடைய வாக்கு கிணங்க நம்முடைய ரவிக்குமார் ஐயா அவர்கள் பல்வேறு நிகழ்வுகளிலே நிறைய குடமுழுக்குகளே அவருடைய இசையை வெளிப்படுத்தியிருக்கிறார், இறைவனை மயக்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட அன்பு நெஞ்சமான ரவிக்குமார் குழுவினரை போற்றி வணங்கி இந்த ஆலயத்தின் சார்பாக அந்த குழுவினரை வருக வருக என அன்போடு வரவேற்று, வருக இசை மழை தருக, இறைவன் காது குளிர இங்கே எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய காது குளிர சிறப்பானபடி நாதஸ்வர இசையினை தொடங்குமாறு ஆலயத்தின் சார்பாகவும் இளம் நெஞ்சங்களின் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்துக்களாக தெரிவித்து இந்த இனிய நிகழ்வினை தொடங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். காஞ்சிபுரம் கொஞ்சம் மேலே வாப்பா. நம்ம காஞ்சிபுரத்தை சேர்ந்த அன்பு நெஞ்சம், வயது இன்னும் 75ஆவது, அவர் 25 வயதை போல் நம்ம ஆலயத்துக்கு பணியாற்றுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அன்பு நெஞ்சம். உட்காருப்பா, அப்படியே உட்காரு. ரவிக்குமார் அவர்களுக்கு இப்போது இந்த கதராடினை பொன்னாடையாக அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ரஞ்சித் குமார் அவர்களுக்கு இந்த கதராடியினை பொன்னாடையாக அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பிரகாஷ் அவர்களுக்கு அதோ அப்படியே எல்லாருக்கும் போட்டணும்.
ரவிக்குமார், அந்த அம்மா என் கீழே உட்கார வச்சுட்டுக்கிறான். வாங்கம்மா, உங்கள் பையனே வரணும். அடுத்த வித்வானை நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தணும். அது இல்லாத மரியாதை பண்ணணும் இல்லையா? பட்டியாளர் தான் நீங்கள் போடுமா. ஒன்றே ஒன்று எங்கிட்ட போடுங்க, அந்த குழந்தைக்கு போடுமா. என்னப்பா உன் பேர்? ஜிஸ்வன் பாலாஜி அவர்களுக்கு நமது காஞ்சிபுரத்தார் அவர்கள் இந்த கதராடையினை அணிவிக்கிறார். சிறப்பாக செய்ய வேண்டும். டைம் மட்டும் 8:15 முடிச்சிடுங்க. நன்றி.